மாட்டிக்கிட்ட பங்கு, பச்சையா மாட்டிக்கிட்ட பங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ற மாதிரி தான் தடவல் மன்னன் இந்த நிக்சன் தம்பி குறும்படத்தில் சிக்கிருக்கிறாரு. இங்க ஏற்கனவே பார்த்தோம், அந்த டாஸ்க்ல வந்து எலிமினேஷன் அந்த கார்டை வந்து தொடர்ந்து எடுத்தாரு. 2 பேரை எலிமினேட் பண்ணாரு. ரவீனா ஒருத்தங்களை முதுகுல குத்தி அமிச்சாங்க. ஸோ 3 பேர் எலிமினேட் ஆனதும் பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அந்த கார்டையே அதுல இருந்து தூக்கிட்டாரு. இப்போ அப்பயே நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. நான் லைவ்ல கூட சொல்லியிருந்தேன், எனக்கு அப்படி வந்து அதில் ஒரு கேம் இருக்குன்னுலாம் எனக்கு தோணல. 3 பேர் எலிமினேட் பண்ணதுக்கு அப்புறமா அதை ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடியே கூட டீம் வந்து டிசைட் பண்ணி வச்சிருந்துருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெனிஃபிட் ஆஃப் டவுட்டை நான் கொடுத்து தான் அவங்க தப்பெல்லாம் பண்ணியிருக்க மாட்டாங்க அப்படின்னு தான் நான் பார்த்தேன். இப்போ இன்னொரு குறும்படம், அதில் இந்த ரெட் கார்டு 2 ஸ்டெப் பேக்வேர்டு அப்படிங்கிற அந்த கார்டை பார்த்தீங்கன்னா தம்பி எடுத்து யோசிக்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு, யோசிக்கலாம் இல்லைங்க, அவன் அப்பட்டமாக தெரியுது, யோசிக்கிற மாதிரி திங்க் பண்ணுற மாதிரி அப்படியே மண்டையை போட்டு கசக்கி பிழிஞ்சு, அங்கே அவ்வளோ சீனே கிடையாது. தினேஷ் வந்து பின்னாடி இருக்கிறாரு, ஆரம்பத்தில் இருக்கிறாரு. நிக்சன் கூட தான் மாயா பூர்ணிமா இருக்கிறாங்க. விசித்ரா மட்டும்தான் ஃபார்வர்டில் இருக்கிறாங்க. இப்போ 2 ஸ்டெப் பேக்வேர்டு அப்படின்னா யாரை சொல்லணும்? இது ரொம்ப எல்லாருக்குமே தெரியும், சின்ன குழந்தை கூட சொல்லும், முன்னாடி போயிட்டு இருக்கிற விசித்ரா பின்னாடி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு இவரு மண்டையை போட்டு அப்படியே கசக்கி பிழிஞ்சு 3 பேர் 2 பேர் அங்க இருந்தா கூட யோசிக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கலாம், யோசிக்கலாம். இதுல என்ன இருக்கு யோசிக்கிறதுக்கு? விசித்ராவை தான் கூப்பிடணும். ஸோ கிளியரா பார்த்தீங்கன்னா அவன் அந்த கார்டை எடுத்து யோசிக்கிற மாதிரி ஒரு பர்ஃபார்மன்ஸை போட்டு அவன் ஃபேஸ் ரியாக்ஷன்லேயே அப்பட்டமா தெரியுது. அந்த கார்டில் வந்து மார்க் போடுறாரு, பின்னாடி அந்த கார்னர்ல மார்க் போடுறாரு. நேத்தே பார்த்தோம், அர்ச்சனா வந்து கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்க, பிக் பாஸ் இங்க வந்து நெயில் பாலிஷ் மார்க் இருக்கு அந்த எலிமினேஷன் கார்டில் அப்படின்னு சொல்லிட்டு. அதை யார் போட்டாங்க அப்படின்னா அது ரவீனாவா இல்லை புள்ளிகங்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குழப்பம் இருக்கு அப்படின்றாங்க. நான் இன்னொரு கிளிப் ஒன்று பார்த்தேன், ரவீனா வந்து அதை லிப்ஸ்டிக் கரை வந்து படிக்கிற மாதிரி அவங்க வச்சுட்டு திங்க் பண்ற மாதிரி ஒன்று பண்ணிட்டு இருந்தாங்கல்ல, அதோடைய கரையா இருக்கலாம் அப்படின்னு. ஆனால் அதை அழகா யூஸ் பண்ணது அது ரவீனாவே அவங்களுக்கு தெரியாம போட்டிருந்தாலும் அதை யூஸ் பண்ணிக்கிட்டது பார்த்தீங்கன்னா நிக்சன் தம்பி தானே. அந்த ரவீனாவையும் இவர் தானே எலிமினேட் பண்ணாரு. ஸோ அது ஒண்ணு. அது இல்லாம அதை பார்த்துட்டு தான் இவன் இன்னும் இந்த கார்டுக்கும் மார்க் போறான்னு நினைக்கிறேன். இன்னும் எக்ஸ்ட்ரா கூட அவன் போட்டிருக்க வாய்ப்பு இருக்கு. இல்ல இது தற்செயலா கூட நடந்திருக்கலாம்ல அப்படின்னு அப்படியெல்லாம் ஏத்துக்க முடியாது. ஏன்னா ரொம்ப அப்பட்டமா பச்சையா சிக்கிட்டான். அந்த கார்டு ஒண்ணு, இந்த உத்து பார்த்து கார்டை எடுக்கிறது இருக்குல்ல, அவ்வளவு க்ளோஸா அந்த கார்னர்ல தான் அவன் பாக்குறான். ஸோ அதை பர்பஸா தான் அந்த மார்க்கை போட்டிருக்கிறான். தொக்கா பச்சையா மாட்டிக்கிட்டான். ரெட் கார்டு கொடுத்து தூக்கி வெளியே போட வேண்டியவனுக்கு சின்ன இடம் பார்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லோ கார்டை காட்டினார்ல கமல் சார், அந்த மேஜிக்லாம் பண்ணுவார்ல ஆழ்வார்பேட்டை மெஜிஷியன். அந்த மெஜிஷியன் கூட பாத்தீங்கன்னா இப்ப இந்த தொம்பிய காப்பாற்ற முடியாது. எப்படி மேஜிக் பண்ணி அப்படி கார்டை எடுத்து எல்லார் மைண்ட்லயும் இந்த குறும்படத்தை யாரெல்லாம் பார்த்தாங்களோ அவங்க மைண்ட்ல இருந்து மறக்கடிக்கிற அளவுக்கான மேஜிக் பண்ணக்கூடிய மெஜிஷியன் இந்த உலகத்திலேயே இல்லை. அதனால இந்த ஆழ்வார்பேட்டை மேஜிக் எல்லாம் இங்க ஒர்க் அவுட் ஆகாது. இப்படி அப்பட்டமா குறும்படத்துல சிக்கினதுக்கு அப்புறமும் சில உருட்டுகள்லாம் வந்து முட்டு கொடுக்குறாங்க. அவன் வந்து ஒரு ஆர்வத்துல அப்படி தட்டிட்டு இருந்தான் காடை அப்படின்னு சொல்லிட்டு. ஆர்வத்துல அப்படியெல்லாம் உருட்ட முடியாது பங்கு, பச்சையா தொக்கா மாட்டிக்கிட்டான் பங்கு அப்படின்னு தான் சொல்லணும். இது மட்டுமே இல்லாம இன்னொரு பக்கம் அந்த காடை ஷஃபிள் பண்ணி முன்னாடி காட்டுறாருல, அவர் கூட பாத்தீங்கன்னா அந்த கட்டை விரல்ல சிக்னல் கொடுக்குறாரு இந்த விஜய் வர்மா. இந்த பீஸுங்க தான், இந்த கேங்கு தான் பார்த்தீங்கன்னா முந்த நாள் வந்து ஃபேர் கேமு அன்ஃபேர் கேமு அப்படின்லாம் வாய்கிழியா பேசிட்டு இருந்துங்க. இந்த டாஸ்காக இருக்கட்டும் எந்த டாஸ்க் ஆகட்டும், இந்த டாஸ்க்குடைய ஃபைனல் ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா இங்கே மாயா, பூர்ணிமா, நிக்சன், விசித்ரா இவங்கள யாராவது நின்னா, இல்லை கூட இந்த டிடிஎஃப்ல விஜய் கிடையாது, அவரும் வந்து நின்னா, இந்த காம்பினேஷன்ல வந்து நின்னா அது வந்து ஃபேர் கேமு. இதுவே மணி, விஷ்ணு அந்த பக்கம் வந்து இந்த கேங்ல இருந்து ஒரே ஒருத்தர் தான் போக முடிஞ்சிச்சு அப்படின்னா அப்ப அது வந்து அன்ஃபேர் கேம். இதுதான் இவங்க உருட்டு. மாட்டிக்கிறதுக்கு முன்னாடி உருட்டுறது வேற, பச்சையா தொக்கா மாட்டினதுக்கு அப்புறமா உருட்டுறது இருக்குல்ல, அந்த உருட்டெல்லாம் உலகத்திலேயே இந்த உருட்டுகளால தான் உருட்ட முடியும். கமல் சார் வந்து குறும்படம் போட்டு இந்த கேங்கை வச்சு செய்வாரா, இல்லைன்னா மேஜிக் பண்ணி அப்படி ஒன்று நடக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் உருட்டுவாரா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த சம்பவங்களை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிற உங்க கருத்தை பதிவு பண்ணுங்க. மீண்டும் அடுத்த வீடியோல சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.